ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் உங்கள் AK பேசுகிறேன். நாங்கள் எல்லா குடும்பத்தோடு சேர்ந்து கோயிலுக்கு போகிறோம். எங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி மணப்பாக்கம் கன்னி கோயில். அதுக்கோசரம் பஸ் ஸ்டாப்பாண்ட வந்திருக்கோம். போகிறோம், போயிட்டு ஒவ்வொரு வீடியோவாக போடுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த கோயில் எங்களோட குலதெய்வம்.
இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா காலடிப்பேட்டை மெட்ரோ பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸுக்கோசம் வெயிட் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்களா ஒரு குட்டி பையன். இந்த குட்டி பையன் எங்களோட செல்ல குட்டி இது. பஸ்ஸுக்கோசம் வெயிட் பண்ணுறோம் பாருங்க. பஸ்ஸு வந்துச்சு, பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் போயின்னு இருக்கிறோம். பஸ்ஸு தண்டர்பேட்டை கால்ராஸ்பத்திரி தாண்டி போகுது. ராயபுரம் பிரிட்ஜி மேலே போகுது பஸ்ஸு. பாருங்கள், பிரிட்ஜி மேலே பார்த்தா ஹார்பர்லாம் தெரியும். தெரியுதா ஹார்பர்லாம்? இறங்கியாச்சு, பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். சென்னை கடற்கரை பீச் ஸ்டேஷன். இறங்கி ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே எல்லாம் போயின்னுக்குறோம் மொத்தமாக கும்பலாக.
எல்லோரும் முன்னாடி போகிறாங்க, மற்ற குடும்பம் உள்ள முன்னாடி போகுது. நான் மட்டும் பின்னாடி போகிறேன். உங்கள் AK பின்னாடி போகிறாரு.
நான் செங்கல்பட்டுக்கு ஆறு குண்ணா.
டிக்கெட்டு வாங்குறேன். டிக்கெட்டு வாங்கியாச்சு. ட்ரெயினில் ஏறியாச்சு. செல்லக்குட்டி ட்ரெயினில் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்குது, அடம் பண்ணுது. ட்ரெயின் போயினுக்குது. ஒரு வழியாக வந்தாச்சு செங்கல்பட்டு ஜங்ஷன். ட்ரெயின் வந்து விட்டது செங்கல்பட்டுக்கு. ட்ரெயின் ரொம்ப ஸ்லோ, 2 மணி நேரம் ஆச்சு. பாருங்க, தெரியுதா செங்கல்பட்டு சந்திப்பு. செங்கல்பட்டு வந்தாச்சு. இப்போது செங்கல்பட்டுலேருந்து இறங்கி வெளியே போயிட்டு ஆட்டோ பிடிக்கணும். ஆட்டோ பிடிச்சாச்சு. ஆட்டோவும் ஏறியாச்சு. ஆட்டோ ரேட்டு 300 ரூபா. இங்கேருந்து 8 கிலோமீட்ரு, செங்கல்பட்டுலேருந்து 8 கிலோமீட்ரு மணப்பாக்கம் போகிறதுக்கு. 8 கிலோமீட்ரு போயிட்டு நாங்கள் அந்த கோயிலுக்கு போகிறோம்.
கோயில் சந்து திரும்புது.
ஆட்டோவில் ஏறி போயினுக்குது.
மெயின் ரோட்லேருந்து கோயில் சந்துக்குள்ளே போகுது.
இங்கேருந்து எப்படியும் ஒரு 4 கிலோமீட்டராச்சும் இருக்கும், 4-5 கிலோமீட்டராச்சும் இருக்கும். உள்ளே போகுது ஆட்டோவில் எல்லாம் கும்பலாக போய் நிற்கிறோம் ஆட்டோவில்.
Let's go.
ஒரு வழியாக கோயில் வந்தாச்சு. வெறும் கடைகளாக இருக்குது பாருங்கள். கோயில் வந்தாச்சு. அம்மனை தரிசிக்க எல்லாரும் பஸ்ஸு, ட்ரெயின், ஆட்டோ எல்லாம் இறங்கியாச்சு. கோயில் வந்தாச்சு பாருங்கள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே கட்டாமல் இருக்குது. இப்போ தான் கட்டி கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடக்குது. எந்த கட்டுறது வேலையும் ரொம்ப வருஷமாக செஞ்சுன்னுக்குறாங்க. பாருங்கள், கோயில் சைடு கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கோயிலில் நிறைய சிறப்பு அம்சங்கள் ஏகப்பட்டது இருக்குது. இந்த அம்மனை வேணுன்னாவே நீங்கள் நினச்சது நடக்கும், எல்லா காரியங்களும் கைகூடி வரும். கன்னியம்மன் பாருங்கள், புதுசாக கட்டிக்கிறாங்க கோபுரம். அந்த கோபுரம் புதுசாக இப்போ தான் கட்டி நிற்கிறாங்க, தெரியுதுங்களா? இதில் என்ன பெரிய விஷயம்னா, கோபுரம் கட்டிக்கிறாங்க, ஆனால் அம்மன் மட்டும் ஓப்பனில் தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து வானத்தை பார்த்த கன்னி, மழை வெயில் எது இருந்தாலும் அம்மன் மேலே படும். அப்படி ஒரு சிறப்பு அம்சம் எந்த கோயிலுமே இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மன் வந்து சிலை உருவம் கிடையாது, அந்த ஸ்கொயராக அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதான் பொங்கல் வைக்கிற இடம். பொங்கல் அர்ச்சனை எல்லாம் இங்கே தான் இருக்கும்.
பின்னாடி பேக் சைடு, கோயில் பேக் சைடு சுற்றி சுற்றி பாருங்கள். கோயில் பேக் சைடு பாருங்கள். கோயிலுக்கு சரி பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. கோபுரம் நம்ம அந்த பக்கம் பார்த்தோமா, இந்த பக்கமாக பார்க்குறோம் பாருங்கள். இந்த சிலாப்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தர போகிறதுக்கோசம் எடுத்துன்னு வச்சுக்கிறாங்க. இதை கோயிலை கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க, பல வருஷமாக கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க, அதெல்லாம் இருக்காது, வெயிலாக தான் இருக்கும். இப்போ என்னவோ போட்டு வச்சுக்கிறாங்க. வாங்க அப்படியே முன்னாடி போனால் தெரியும் பாருங்க. ஒன்றா பைக்கு, காரு, பஸ்ஸு, வேனு எதை ஒன்றா நிப்பாட்டலாம். அவ்வளோ தாராளமான இடம் இருக்குது. கோயில் சுற்றி வந்தோமா, இந்த இடம்தான் லைனில் அம்மான கருவறை உள்ளே போகிற வழி. கம்பிங்க கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்த கம்பிங்கெல்லாம் உள்ளே போகணும், உள்ளே உள்ளே பூந்து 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 போகணும். எப்படியோ போகணுன்னா ஒரு ஹவர், 1.5 ஹவர், 2 ஹவர் கிட்ட நிற்கணும். முன்னாடி போகணும் பாருங்க. நம்ம கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்துட்டோமா, ஒரு ரவுண்டு வந்தாச்சு. கோயிலை உள்ள சுற்றி காமிச்சாச்சு. இப்போ வந்து கோயில் பேக் சைடு காட்டுறேன் பாருங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பேக் சைடு பெரிய இடம். இங்கே வந்து தண்ணி ஆறு மாரி ஓடும். பாலாறு தண்ணி எப்படி இருக்க வெள்ளை வெள்ளையல்னு அந்த மாதிரி இடுப்பு அளவு தண்ணி இருந்தது ஒரு காலத்தில். இப்போது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் காஞ்சி போன மண் தான் இருக்குது.
வெறும் காடு தான் இருக்குது. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா காடு மாதிரி தான் இருக்குது. தண்ணி ஓடும் ஆறு மாதிரி. இப்போ இந்த இடத்துல நான் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி முட்டி அளவு தண்ணி நிற்கும். நாங்களே பயந்து பயந்து விளையாடுவோம். ஆனால் சுத்தமாக தண்ணி இல்லை. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தாச்சா? இப்போது கோயிலுக்கு கருவறைக்கு போவோம் வாங்க. லைனில் போய் நிற்கணும். போயிட்டு நிற்கலாம் வாங்க. இதோ உள்ளே லைன் நிற்கிது பாருங்கள். இந்த பாரு, இந்த பையன் எங்களுக்கு முன்னாடியே உள்ளே போயிட்டு இருக்குது பாரு. இந்த குட்டிச்சாலம் உள்ள லைனு பூந்து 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 போகணும். கோபுரம் உள்ள லைனே ஒரு லைனு. நாங்கள் பார்க்க போகும்போது மணி 2 மணி. அப்போது இவ்வளோ ஜனம் நிற்கிது. சண்டே டைம், ஞாயிற்றுக்கிழமை. லைன் நிற்கிது ஃபுல்லாக. பாருங்கள், அந்த இடம் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறாங்க. கோபுரம்.
Let's go.
கோயிலில் ஆர்டிஸ்ட்லாம் வரைஞ்சி வச்சுக்கிறாங்க பாருங்க எப்படி. கோயில் உள்ளேயும் வேலை நடக்குது பாருங்கள். சிலாப்பு போடுறதுக்கு எல்லாம் அடிக்கடி வச்சுக்கிறாங்க. சாமி கிட்ட போயிட்டோம், வந்துட்டோம். பாருங்கள் அம்மனை பாருங்கள். பெரிய நாக உருவத்தோட அந்த அம்மன் மூடி வச்சுக்கிறாங்க. அங்கே பாருங்கள் அம்மன் சிலை, கன்னியம்மன் பார்க்க அழகாக இருக்காங்க. சிலை பார்க்க.
சாமி வந்துடும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, 6 மணிக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரலாம் இருப்பாங்க. அதுக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்க தான் கோயில் கட்டி விடுறாங்க பாருங்க, கட்டுங்கிறாங்க. இங்கே உள்ள 7 கன்னிமார்கள் இருப்பாங்க. கன்னியம்மன் காக்க வந்த 7 கன்னிமார்கள். இவங்க வந்து பார்க்க முடியல, ஃபுல்லாக திரைப்பட்டு மூடி வச்சுக்கிறாங்க பாருங்க. கன்னிமார்கள், அம்மனை காக்க வந்த கன்னிமார்கள். 6 மணிக்கு மேலே இந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க, ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் கட்டுறாங்க. அம்மன் மட்டும் ஓப்பன்ல இருக்கும். ஆகாயம் பார்த்த கன்னியம்மன், ஆகாய கன்னியம்மன் கட்டுறாங்க பாருங்க. சாமியை தரிசிச்சாச்சு. நீங்களும் வாங்க, சாமியோட அருளை பெறுங்க, சுபிட்சமாக வாழ்வோம். ஓம் சக்தி கன்னியம்மா தாயே.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் இப்போ எல்லாம் உங்கள்கிட்டையும் காமிச்சு விட்டேன் சாமி. மணப்பாக்கம் கன்னியம்மன், செங்கல்பட்டு தாண்டி வந்தோம்னா மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில். எல்லா கோயிலுமே நம்ம காமிச்சோம், பார்த்தோம், நீங்களும் பார்த்தீங்க. இந்த அம்மனோட அருள் எல்லோரும் பெறுங்க. அம்மனை தரிசித்தா கண்டிப்பாக நல்ல வழி நடக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. நம்மளும் நம்புவோம், நீங்களும் நம்புங்க. எல்லோரும் வாங்க, சாமி அருளை பெறுங்க. நான் சுற்றி காமிச்சது எல்லாம் பார்த்தீங்க. பார்த்துட்டு நீங்கள் அம்மனோட தரிசனத்தை எப்படின்னு சொல்லிட்டு என் கமெண்டில் இது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye. Okay bye.